வணக்கம் நண்பர்களே. மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மரணம் குறித்து பல்வேறு கருத்துக்கள், முரண்பட்ட உடன்பட்ட கருத்துக்கள், சர்ச்சைகள் இன்றளவும் நீடித்து கொண்டே தான் இருக்கிறது. காரணம், இருவேறு தளங்கள் கொண்ட செய்திகள் வருகிறது. ஒன்று, மருத்துவமனை சார்பில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை, மெடிக்கல் ரிப்போர்ட். இன்னொரு பக்கம் நீதிபதி ஆறுமுகசாமியினுடைய ஆணையத்தினுடைய அறிக்கை. இந்த இரண்டும் சில வேறுபாடுகளை தான் கொண்டிருக்கிறது. இதில் முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் டிசம்பர் மாதத்தினுடைய நான்காம் தேதி மதியமே ஜெயலலிதாவினுடைய உயிர் பிரிந்துவிட்டது, அவர் உடலில் உயிர் இல்லை என்பது ஆறுமுகசாமி ஆணையத்தினுடைய அறிக்கை. ஆனால் அப்பல்லோ மருத்துவனுடைய மருத்துவமனையினுடைய அறிக்கை அவர் டிசம்பர் ஐந்தாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு இறந்ததாக இருக்கிறது. இதில் என்ன ஆணையம் சொல்வது உண்மையா, மருத்துவ அறிக்கை சொல்வது உண்மையா என்பது ஒரு பக்கம். ஒரு பிரபலமான மற்றும் மக்களால், பெரும்பான்மையான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவரை குறித்து அவதூறான செய்திகளையோ அல்லது பரபரப்புக்காக செய்திகள் வெளியிடுவது நம் நோக்கம் அல்ல. ஆனாலும் சில உண்மைகளை சொல்வது, சில உண்மைகள் உண்மைகள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சில தகவல்கள் தகவல்களை நாம் பரிமாறுவதன் மூலமாக எதிர்காலத்தில் இப்படி ஒரு தர்ம சங்கடங்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கு இது உதவும் என்ற அடிப்படையில் தான் இந்த செய்தி வெளியிடுகிறேன். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தைந்து நாட்கள் தோராயமாக அவர் மருத்துவமனை சிகிச்சையில் இருக்கிறார். ஒரு விஷயத்தை நாம் மிக பத்திரிகைகளோ மற்ற ஊடகங்களோ தெரிவிக்கும் ஒரு விஷயம், அவருக்கு என்ன நோய் இருந்தது, அந்த நோயை பற்றி ஏன் ஒரு முதலமைச்சருக்கான நோயை பற்றி ஏன் வெளிப்படையாக ஒரு அரசாங்கம் அறிவிக்கவில்லை என்று ஒரு மா ஒரு குற்றச்சாட்டை பெரும்பான்மையாக முன்வைக்கிறது. இந்த இடத்தில் நம்மளுடைய கருத்தாக நாம் சொல்வது, பெரிய உண்மைகளை சொல்வதற்கு முன், அவர் ஒரு பெண், அறுபத்தி ஏழு வயது தோராயமாக அறுபத்தி ஏழு வயதான ஒரு பெண்ணுக்கு உடல் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுமோ, நோய்கள் ஏற்படுமோ அது அவருக்கு இருந்திருக்கலாம். அதை எப்படி வெளிப்படையாக ஒரு ஒரு நோயாளியினுடைய, அதுவும் ஒரு பெண் நோயாளியினுடைய நோய்களை குறித்து விரிவாக பொதுவெளியில் பேசுவது, அறிக்கை வெளியிடுவது ஒரு பண்பாடுள்ள சமூகத்திற்கு அடையாளம் அல்ல. நாம் பெண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு சமூகம். இந்த சமூகத்தில் இப்படி இது போன்ற ஒரு ஒரு நோயாளி, அதுவும் அவர் அரசியல் தலைவர், அவருக்கு என்னென்ன நோய்கள் இருந்தது என்பது பொதுவெளியில் வைப்பது சரியல்ல. அது ஒரு நோயாளியினுடைய நோயை வெளியே பரவ வெளியில் அறிக்கையாக வெளியிடுவது என்பது மரபும் அல்ல, அது விதிவிலக்கு, அது சட்டத்துக்கும் புறம்பானது. அந்த வகையில் அவருக்கு என்னென்ன நோய்கள் இருந்தது என்பதை நாம் புறக்கணித்து விடுவோம், அதை குறித்து நாம் விவாதிக்கவில்லை. ஆனால் இந்த ஆறுமுகசாமி ஆணை இவர் டிசம்பர் ஐந்தாம் நான்காம் தேதி மதியம் உயிர் பிரிந்தது என்பதற்கு ஒரு சான்றை அளிக்கிறார்கள். என்ன சான்று அது?
புவனேஸ்வரி என்ற டெக்னீஷியன் டெக்னீஷியன் அவர் லேப் டெக்னீஷியன் எக்மோ டெஸ்ட் அல்லது இது போன்ற ஏதோ ஒரு பெயருடைய ஒரு டெஸ்ட் எடுப்பதற்காக வருகிறார். அந்த டெஸ்ட் எடுக்கப்பட்ட நேரம் மூன்று மணியிலிருந்து மூன்றைக்குள். அந்த நேரத்தில் அந்த டெஸ்ட்டை எடுத்த அந்த பரிசோதனை செய்த அந்த டெக்னீஷியன், லேப் டெக்னீஷியன் அவர் உடலில் பல்ஸ் இல்லை என்பதை குறிப்பிடுகிறார். அவர் அதுக்கு சாட்சியாகவும் ஆறுமுகசாமி ஆணையத்தில் கூறுகிறார். இதுதான் முக்கிய திருப்பமாக இருக்கிறது. ஒரு லேப் டெக்னீஷியன் வச்சு எப்படி நீங்கள் முடிவு கூறுவீங்க? இதை மருத்துவர் அல்லவா சொல்ல வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயத்தை நான் குறிப்பிடுகிறேன். மருத்துவர்கள் நேரடியாக சிறு சிறு பரிசோதனைகளை செய்வதில்லை. சிறு சிறு ப பரிசோதனைகளின் அடிப்படையில் தான் பெரிய முடிவுகள் எடுக்கப்படுகின்றன என்பதும் உண்மை. மருத்துவ முடிவுகள் எடுக்கப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தால் நீங்கள் ஒரு ஒரு சாதாரண டெஸ்ட்னு சொல்ல முடியாது. அந்த லேப் டெஸ்ட் எடுக்கும்போது அவரிடம் பல்ஸ் இல்லை என்பது முக்கிய சான்றாக இருக்கிறது. அதற்கு பிறகு ராம்மோகன் ராவ் அன்றைய கவர்னர் பார்க்க வருகிறார். ஐசியூவை தாண்டி அவர் ஐசியூக்குள் அவர் செல்ல அனுமதிக்கப்படவில்லை, வெளியிலேயே நிற்கிறார். எல்லாம் சசிகலாவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அவர் பார்த்த பொழுது ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை வெளியிடுகிறார். அதாவது ஜெயலலிதா அவர்கள் இரத்த வெள்ளத்தில் இருந்தார் என்று. இந்த இரத்த வெள்ளத்தில் இருந்தார் என்பதற்கு என்ன காரணம் என்றால், அவருக்கு ஓப்பன் பைபாஸ், ஓப்பன் சர்ஜரி அறுவை சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை இங்கு செய்திருக்கிறார்கள். அவர் அப்போது அங்கு கேட்டிருக்கிறார், இவரை ஏன் நீங்கள் ஆப்ரேஷன் தேட்டர் கொண்டு போகாமல் இங்கேயே வச்சு அந்த ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, அது அதிகமான ப்ளீடிங் ஆனதெல்லாம் நான் பார்த்தேனே அப்படின்ட்டு. இல்லை, அவருடைய உடல்நிலை வந்து நகரும் அளவிற்கோ அல்லது அவரை எடுத்து செல்லும் அளவிற்கோ இல்லை என்பதால் இங்கேயே நாங்கள் ஓப்பன் சர்ஜரி செய்துவிட்டோம் அப்படின்னு சொல்கிறார். இந்த சர்ஜரி பண்ண அந்த பிளட், அந்த அந்த ரத்தம் தோய்ந்த மற்ற அந்த பஞ்சுகள், அந்த ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, இவைகளெல்லாம் எடுத்து சென்றதை ஜெயலலிதாவினுடைய அண்ணன் மகன் ஜெய பிரதீப் அவர் கூறுகிறார். ஆம், ரத்தம் தோய்ந்த பஞ்சுகள், அந்த துணிகள் எல்லாம் இவர்கள் எடுத்து சென்றார்கள். எங்கே வெளியே எதுக்கு எடுத்துகிட்டு போனாங்க? வெளியே அந்த ஆமாம் ஜெயலலிதா அம்மையார் இருந்த இது இடம் இருந்து எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இது ஒரு சான்றாகிறது. கவர்னர் பார்த்திருக்கிறார், அவரும் இரத்த வெள்ளத்தில் இருந்ததை பார்த்திருக்கிறார். இந்த ஜெய பிரதீப் சொன்ன வாசகங்களும் உண்மையாக இருக்கிறது. மூன்றாவதாக எம்ஃபார்மிங் என்ற, அதாவது ஒரு பெரிய அரசியல் தலைவர்கள், பெரிய அரசியல் தலைவர்கள் என்றில்லை, ஒரு இறந்த உடலை சிறிது ஒன்று அல்லது இரண்டு நாட்களுக்கு மேலாக வைத்திருக்க வேண்டும், ஏதோ ஒரு காரணங்களால், உறவினர்கள் வெளிநாட்டிலிருந்து வருவதாக இருக்கலாம், வந்து சேர்வதில் தாமதம், இது போன்ற அரசியல் தலைவர்களுக்கு முக்கியமாக அஞ்சலி செலுத்துவதற்காக நிறைய பேர் வருவார்கள். அப்போ அவங்களுக்காக அதை காட்சிப்படுத்த வேண்டும், அதாவது அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்க வேண்டும் என்பதால் எம்ஃபார்மிங் செய்வாங்க. அந்த எம்ஃபார்மிங் செய்த டாக்டர் சொன்னது, இந்த உடல் குறைந்தபட்சம் பனிரெண்டு மணி நேரத்திற்கு முன்பாகவே இறந்திருக்க வேண்டும் அப்படின்னு. ஏன்னா எம்ஃபார்மிங் பண்ணுறது அவங்க அஞ்சாம் தேதி தான் பண்ணுறாங்க. அப்போ அவங்க பனிரெண்டு மணி நேரத்திற்கு முன்பு என்றால் முதல் நாள் தான். கிட்டத்தட்ட தோராயமாக இந்த ஆறுமுகசாமி ஆணையத்தில் அந்த நபர்கள் கொடுத்த சாட்சிகள் எல்லாம் ஒன்றாக வருகிறது. நாலாம் தேதி தான் இவர் இறந்தார் என்பதற்கு. இன்னொன்று, ஜெயபிரதீப் அந்த ஓராண்டு முடிந்த பின்பு, ஜெயலலிதா இறந்து ஓராண்டு முடிந்த பின்பு அந்த திதி கொடுக்கறது, முதியோர்களுக்கான ஒரு திதி தர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய அந்த திதி கொடுக்குற நேரத்தில் அவர் எடுத்துக்கொண்டது டிசம்பர் நாலாம் தேதி அந்த மூணு டு மூன்று அந்த திதி நேரத்தை தான் அவர் எடுத்துக்கொள்கிறார். ஆக இதுவும் ஒரு சாட்சியாகிறது. இதெல்லாவற்றையும் விட அன்றைக்கு ஜெயலலிதா இறந்தவுடன் சசிகலா மீது குற்றம் சாட்டியது ஓபிஎஸ். ஓபிஎஸ் என்ன கூறினார்? இவர் மர்ம இவர் ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றார். ஒரு பொது வெளியில் சொன்னாரோ எங்கே ஒரு இடத்துல சொன்னார். அப்போது ஸ்லோ பாய்சன் கொடுத்து அவர் ஓபிஎஸ் சொன்னாரான்னு தெரியல, ஒரு கருத்து. இப்போ ஸ்லோ பாய்சன் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த உடலினுடைய ரியாக்ஷன் அந்த ஸ்லோ பாய்சனை எடுக்கிறதுக்கு கொடுக்கப்பட்ட சிகிச்சை என்று இரண்டு விதங்களை பார்த்தால் இரண்டுமே இல்லை. அவர் உடலில் ஸ்லோ பாய்சன் கொடுத்திருக்கான எந்த அறிகுறியும் இல்லை, அதற்கு மருந்து கொடுத்ததாகவும் மருத்துவ ரெக்கார்டுகள் இல்லை. சரி, இது ஒரு பக்கம். சந்தேகம் எழுப்பியதே ஓபிஎஸ் அவர்கள் தான், இந்த ஆணையத்தை ஏற்படுத்தியதே அவர்தான். ஆனால் இந்த சந்தேகத்தின் ஏற்படுத்திய இந்த ஆணையம் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த ஓபிஎஸ் அதற்கு பிறகு பல முறை விசாரணைக்கு அழைத்த பிறகும் அவர் வரவில்லை. பல முறை சம்மன் அனுப்பி அவர் வரவில்லை. பின்பு வந்தார். எனக்கு அப்போது சந்தேகம் இருந்தது, அவர் இறந்த இறந்ததில் ஏதேனும் மர்மம் இருக்கிறதா என்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த சந்தேகங்கள் இல்லை, அவ்வளவுதான். நான் அவர் இயற்கையாக மரணமடைந்து விட்டார் அப்படின்னு அவர் சொன்னதா எங்கேயும் இல்லை. அவர் இயற்கையாக மரணம், இப்போது எனக்கு சந்தேகங்கள் இல்லை, அவ்வளவுதான். ஏன்னா அப்புறம் ஆட்சி மாற்றங்கள் காட்சி மாற்றங்கள் எல்லாம் இருக்கிறது. இன்னொன்று, அவருக்கு பொன்னையன், முன்னாள் அமைச்சர், அதிமுக அமைச்சர் பொன்னையன், அவர் என்ன கூறுகிறார்? இவர் தலையில், ஜெயலலிதா அம்மையாருடைய தலையில் கட்டையால் அடித்து தாக்கியதாக ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறார். அதையும் மருத்துவ குறிப்புகளில் பார்த்தால் அப்படி இல்லை. அவர் தலையில் எந்தவித காயங்கள், கட்டையால் அடித்த காயங்களோ அடையாளங்களோ இல்லை. இத்தனை இருந்தும் மீண்டும் மீண்டும் ஒரு மருத்துவமனை, அப்பல்லோ போன்ற பெரிய மருத்துவமனைகள், அவர்களுடைய மருத்துவ சிகிச்சை முறையும் அவர்கள் கொடுக்கிற ப மருத்துவ பரிந்துரைகளும் சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்படுபவை என்பதை நான் அறிவேன்.
அந்த மருத்துவமனை ஒரு அரசியல் தலைவரின் மரணத்திற்கு முன்னுக்கு பின் முரணான தகவல்களை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு என்ன தெரிகிறது என்றால், மரணம் ஏற்படுவது என்பது எதை வைத்து மெடிக்கல் மருத்துவம் முடிவுக்கு வருகிறது என்றால், ஏதோ ஒரு ஒரு சில உடல்நல காரணங்களை வைத்து தான் முடிவுக்கு வருகிறது. அந்த வகையில் பார்த்தால் இந்த அறிகுறிகள் தெரிந்த பிறகு இந்த மரணம் என்பதை டிக்ளேர் பண்ணணும்னு மெடிக்கல் இது இருந்திருக்கலாம். அதனால் அவங்க த காலதாமதமாக அறிவிச்சிருக்கலாம். ஆனால் உடல் செல் செயலாக்கத்தை இழந்தது முதல் நாளாக இருக்கலாம். இதில் தான் இந்த முரண்பாடு வந்திருக்கும் என்று எனது தோன்றல். நான் மருத்துவரும் அல்ல, மருத்துவ அறிவு பெற்றவனும் அல்ல. இருந்தாலும் ஒரு தர்க்க ரீதியான விஷயத்திற்குள் இதை கொண்டு வருகிறேன். மிக நீண்ட காலமாக ஒரு தலைவரின் மரணம் குறித்த சர்ச்சை நீடிப்பது என்பது வேண்டுமானால் அரசியல் பிழைப்பிற்காக சிலருக்கு உதவலாம். ஆனால் அவருடைய ஆன்மாவிற்கும் ஆன்மா சாந்தி அடைவதற்கும் அவருடைய புகழிற்கும் இது உகந்ததல்ல என்பது எனது கருத்து. சரி, இந்த சிகிச்சையில் என்னென்ன நடந்தது யாருக்கு? ஜெயலலிதா அவர்களுக்கு. இது குறித்து அடுத்த வீடியோவில் விரிவாக சொல்லியிருக்கேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி.